ஆனா அந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் அவங்க மாதிரி சீமானை ரொம்ப கேவலமா பேசுறாங்க, எப்படி நான் பாக்குறேன்?
அது சில அண்ணன் சொல்ற மாதிரி தான். விமர்சனங்களை தாங்காதவன் சொல்லுவாங்கல்ல, விமர்சனம் தாங்காதவன் அது வெற்றிக்கு 6 பாசம் வெற்றி கொள்ள பண்ணிட்டு அது மாதிரி தான். அது விமர்சனம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறதே கிடையாது. இப்போ இந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா நான் எல்லா மீட்டிங் போவோம். நாங்கள் திருவையாறு தொகுதி, திருவையாறு தஞ்சை மாவட்டம் திருவையாறு.
திருவாரூர் தொகுதி.
இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் சாராய பாட்டில் எடுத்து குடிக்கிற பாருங்க, கிடையாது. அவ்வளோ ஒழுக்கமா இருக்கும், அவ்வளோ நேர்மையா இருக்கும், அவ்வளோ கரெக்டாகவும் இருக்கும்.
ஆனா சீமான் அரசு விஜய் வந்த உடனே நாம் தமிழர் கட்சிக்காரங்க பயந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுண்ணா, அப்படிலாம் கிடையாது. சீமான் இருக்கிறது கொள்கை கோட்பாடு. நாங்க எடுத்துக்கிற அரசியல நாங்க அப்பையில இருந்து தத்துவத்தோட இருக்க மாட்டோம். இப்ப விஜய் ரசிகரை கேட்டாங்கன்னாக்கா நாங்களும் விஜய் ரசிகர் இருந்தா படம் பார்ப்போம் போவோம் வருவோம் இருந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நீங்க எதுவாக இருந்தாலும் பரந்தூர் விமான நிலையம் இருக்கட்டும், 8 வழி சாலையா இருக்கட்டும், அனைத்தும் போறது பூரா எங்க கட்சிக்காரர் எல்லாமே இருக்கிறாங்க. இப்ப இந்த இன்னைக்கு ஒரு பெண்களை பாதுகாப்பா போக முடியல, வர முடியல. அதுக்கு பூரா எல்லாமே காரணம் என்னக்கா மது சாராயத்தை ஒழிக்கிறன்னு சொல்லி திராவிட கட்சிங்க ஒழிக்கவே கிடையாது. ரெண்டு ரெண்டு கட்சியுமே ADMK, ADMK, AIADMK, DMK. சீமான் கட்சி வந்தா மட்டும்தான் இதை ஒழிக்க முடியும், பண்ண முடியும் ஒழிஞ்சு இது மற்றபடி வேற எந்த கட்சி இவரு இது வரைக்குமே விஜய்க்கே இன்னும் கொள்கை என்ன என்னன்னு கோட்பாடு ஒன்றும் சொல்லவே இல்லை. நாங்க சொல்லுவோம் பிறப்போக்கு எல்லா உயிருக்கும் தான் சொல்லிட்டு இருக்கிற நாங்க எடுத்துக்கிற அடிப்படை வசதி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க அண்ணா. அதனால சின்ன குழந்தைங்க நீங்க பாதுகாப்பா வச்சிருந்த குழந்தைங்க அப்படின்னா எந்த பயம் நடக்காதுங்கிறதான். இது சீமான் அண்ணன் ஒரு ஆள் மட்டும் இல்ல, ஒரு ஒருத்தரும் அவர் கடைபிடிச்சு பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். சீமான் அண்ணன் என்ன சொல்றதோ அது மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். அதனால பயம் இல்லாம நாங்க வந்திருக்கோம்னாக்கா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருப்போம். நாங்க ரொம்ப பயமா இல்லாம இருப்போம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
ஆனா நீங்க சொல்லுங்க.
இப்படி மனித உழைப்பை சுரண்டி அடிமைகளாக வைத்து உழைக்க வைத்து அவர்கள் செல்வத்தை பெருக்கி நம்மளை வறுமையில் வாழ வைத்த அந்த கொடுமை சூழலை பார்த்து கல்வி கிடையாது, பிள்ளைகள் படிக்கக்கூடாது, அவர்கள் பிள்ளைகள் பண்ணையாருடைய ஆடு மாடுகளை தான் மேய்க்க வேண்டும். இதிலே குத்தகைக்கு எடுத்து நிலம் விவசாயம் பண்ணுவதோ வாரத்துக்கு எடுத்து நிலம் விவசாயம் பண்ணுவதோ செய்யக்கூடாது. ஒருவேளை கொஞ்சம் நிலம் வைத்திருந்து விவசாயம் செய்தால், செய்ய நீ முற்பட்டால் அவன் தண்ணீர் தர மாட்டான். ஏன்னா தண்ணீர் அவன்கிட்ட தான் இருந்துச்சு. அப்ப வழி இல்லாமல் அந்த நிலத்தையும் ஆண்டைக்கே விற்க வேண்டிய நிலைமை இருந்தது. அப்ப தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள், இந்த மக்களினுடைய சமூகம், பொருளாதாரம், இந்த கல்வி, இதற்கெல்லாம் கலாச்சாரம், இதற்கெல்லாம் மேம்பாட்டிற்கு இதற்கெல்லாம் இருக்கிற ஒரே வழி பொருளாதார வளர்ச்சி தான். இதற்கு ஒரே வழி அதுதான் பொருளாதார மேம்பாடு. அதற்கு இருக்கிற ஒரே வழி நிலம்தான்.
அன்னைக்கு அதுதான் பெரிய பொருளாதாரத்துக்கு பெரிய அடிப்படை இருக்கு. அப்ப அந்த நிலம் தான், அந்த நிலத்தை அந்த மக்களுக்கு கிடைக்கும்படி செய்வதுதான் இதற்கு ஒரே வழி என்று உணர்ந்து அறிந்து போற்றுவதற்குரிய வணக்கத்திற்குரிய பெருந்தகை இந்த ஜேம்ஸ் ட்ரமன்ஹீல் நம்மளை அடிமைப்படுத்தி ஆள வந்தவனுக்கு இருக்கிற அந்த ஒரு கருணை கூட இரக்கம் கூட இந்த நாட்டில் சொந்த நாட்டில் வாழ்ந்த பண்ணையார்களுக்கு இல்லைங்கிறதான் பெரிய கொடுமை. அவர் போய் பரிந்துரைக்கிறார். அப்ப அந்த சட்டம் வருது. ஆவணப்படத்திலே நீங்கள் பார்த்தீர்கள், 12,63,011 ஏக்கர் இன்னைக்கு நம்ம மக்களுக்கு அந்த நிலம் மட்டும் இருந்திருந்தால் தாழ்த்தப்பட்டவன் என்ற சொல் இந்த நிலத்திலே இருந்திருக்கிறது. இந்த திராவிடம் என்பதும் தாழ்த்தப்பட்டவன் என்பதும் பட்டியல் என்பதும் ஷெட்யூல் என்பதெல்லாம் செல்லரிச்சு போயிடுச்சு. இனிமேல் ஆதி தமிழன் என்பதுதான் இங்கே வழக்கத்தில் இருக்கணும், பெருமைக்குரிய சொல்லா இருக்கணும். ஆதி தமிழன் விடுதலை இல்லாது நீதி தமிழன் விடுதலை வெல்லாது என்ற முழக்கத்தை இந்த பிள்ளைகள் முன்வைக்க காரணம் அது இல்லைனா தமிழ் தேசிய விடுதலை என்பதே பொய், சாத்தியம் இல்லை. ஆதி தமிழன் விடுதலை அடையாது, மேம்பாடை அடையாது, உயர்வடையாது. தமிழ் சமூகம் எப்படி விடுதலை அடையும், மேம்படும், உயர்வடையும்? அது வெறும் வெற்று வார்த்தை, வெற்று வார்த்தை. என்னரும் தம்பி தங்கைகளே, என் கால்கள் வலுவிழந்து உறுதியற்று நின்றால் உடல் எவ்வளவு வலிமையானாலும் அது வீண். பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்னு என் பங்காளி சொல்ற மாதிரி ஆயிரும். ஆதித்தமிழர் விடுதலை தான் அடிப்படை, அடிப்படையான. அதனால்தான் பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு என்கிற முழக்கத்தை முன்வைத்து இந்த களத்திலே நிற்கிறோம். நாங்கள் இதை இவர் மீட்டு தருவார், அவர் பேற்று தருவார், கேட்டு தருவார், அதுக்கு வரல. இது இருக்கு, வர்றோம், திருப்பி எடுக்கிறோம், மீட்கிறோம். அதை சொல்றதுக்கு தான் இந்த 12,63,000 ஏக்கர் அது இருக்கு. குறைஞ்சது 10 லட்சம் இடத்தையாவது எடுக்கிறேன். அது கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரி, பெரிய இவரா இருந்தாலும் சரிதான். அங்க கோட்டை கட்டியிருந்தாலும் அது குட்டியை சோறாக்குறோம், தூக்குறோம், அவ்வளவுதான். ஏன்னா அரை கிரவுண்ட் இடத்துல எங்க ஆத்தா அப்பன் ஆக்கிரமிச்சுட்டான்னு நீ நீதிமன்றத்துல ஆணையம் வாங்கிட்டு வந்து பேக்கும்போது எவ்வளவு வழி தாங்கி நின்று போன விட்டுட்டு போயிருவேன். முதல்ல கடற்கரையில இருக்கிற சமாதியை முதல்ல பேக்கிறோம்டா. ஆக்கிரமிப்புல அநியாய ஆக்கிரமிப்பா தாண்டா. ஒரு மனிதனை புதைக்க 6 அடி, 2 2 ஏக்கரா, 2 ஏக்கரா, இரு இரு இரு. ஒரே சட்டம், கடற்கரை கடற்கரை தான், எவனுக்கும் கல்லறை கிடையாது. சட்டம்.
ஆக்கிரமிப்பிலே மிக கொடுமையான ஆக்கிரமிப்பு உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது கடற்கரையை ஆக்கிரமித்ததுதான். அதுவும் திராவிட இடுகாடாக மாற்றியதுதான் கொடுமையிலே கொடுமை. பஞ்சமர் நில மீட்பு என்பது வைந்தமிழர் உரிமை மீட்பு என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம் கடமையின் முதன்மையான கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலத்தை மீட்காதவன், இந்த உரிமையை மீட்காதவன் எந்த நிலத்தை மீட்பாய், எந்த விடுதலையை பெறுவாய், எந்த உரிமையை பெறுவாய்? உனக்கென்று ஒதுக்கப்பட்ட உன் சொந்த நிலத்தை இழந்து நிற்கிற நீ எந்த நிலத்தை மீட்பாய், எந்த உரிமையை மீட்பாய், எந்த உரிமையை மீட்பாய்? இது ஏன் இவ்வளவு பெரிய இழப்பு, இவ்வளவு பெரிய அநீதி ஆதி தமிழ் குடிகளுக்கு, பெருத்த தமிழ் சமூகத்தில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற தமிழ் குடிகளுக்கு நிகழ்ந்தும் இது கண்டுகொள்ளாமல் போகிறது என்றால், எவன் ஆக்கிரமித்தானோ, எவன் அதிகாரத்தில் இருக்கானோ அவன் தான் இதெல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான், அவனே அவனை சார்ந்தவன். அப்ப இதை கேட்க வேண்டியவர்கள், எதிர்த்து போராடி மீட்க வேண்டியவர்கள் அவர்களிடத்திலே கூட்டணி வைத்து நின்னதுனால அவன் அது கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போயிடுச்சு. அதனால என் அருமை தம்பி தங்கள் நினைவு வைத்துக் கொள்ளணும். என் தம்பி தபு சங்கர் தான் எழுதுவான், திருடனையும் திராவிடனையும் பார்த்தால் முதலில் திராவிடனை அடி, ஏனென்றால் திராவிடன் உன் பொருளைத்தான் திருடன், திருடன் உன் பொருளைத்தான் திராவிட திருடுவான், திராவிடன் உன் பரம்பரையே திருடி விடுவான். புரியுதா? புரியுதா அவனுக்கு? ரொம்ப வித்தியாசமான கோட்பாடு கொண்டவன். இது பெரியார் மண், வெட்டி கடத்து, இது திராவிடம். இது தமிழர் மண், கட்டி காப்பாத்து, இது தமிழ் தேசியம். புரியுதா உனக்கு? ரெண்டு கோட்பாடு. இதுவும் தமிழ் சங்கர் என் தம்பி எழுதுனதுதான், உட்கார்ந்து இருக்கான் அவன். அதனால இனிமே திராவிடன் திருடன் ரெண்டுல எவன் வந்தாலும் திருடா நீ கொஞ்ச நேரம் இருப்பான்னு முதல்ல திராவிடனை சாத்திரு. இப்ப இந்த தேர்தலில் நல்ல வாய்ப்பு இருக்கு, போட்டு தள்ளி. புரியுதா உங்களுக்கு? திராவிடனை முதல்ல அடி, திருடனை அப்புறம் அடி.
எனவே நமது முன்னவர்கள் இங்கே பேசிய என்னுடைய அண்ணன் அருங்குணம் விநாயகம் அவர்கள், என்னுடைய அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் எல்லாம் பன்னெடுங்காலமாக இந்த களத்திலே நின்று போராடுகிறார்கள். யார் யார் எத்தனை எத்தனை ஆயிரம் ஏக்கரை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான் என்பதை சான்றுகளோடு எங்கள் அண்ணன் அருங்குணம் விநாயகம் அவர்கள் வைத்திருக்கிறார். என்னிடத்தில் ஒப்படைத்தார்கள் அந்த இதை. இப்போது பேசுவதற்கு நேரம் இல்லை. இராணுவத்திற்கென்று சில ரகசியங்கள் இருக்கிறது, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அது வந்த பிறகு, அதாவது என் பங்காளி சொல்ற மாதிரி இவர் ஆனார், அது வந்து ஆனார், உங்களுக்கு தெரியாத இபிகோ செக்ஷன் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. கொஞ்ச நாள் அது வந்த பிறகு நம்முடைய வேலையை செய்யும். அதனால பஞ்சமர் நில மீட்புக்காக போராடி உயிரை நீத்த ஜான் தாமஸ், நம்முடைய ஏழுமலை, அந்த வீரர்களினுடைய ஈகம் வீண் போயிடக்கூடாது, அவர்கள் சிந்திய ரத்தம் பயனற்றதாகிடக்கூடாது. இந்த மக்களின் வாழ்வு மேம்பட வேண்டும், ஆதி தமிழ் பிள்ளைகள் கல்வி அறிவு பெற்று மேம்பட வேண்டும் அவர்களுக்கு என்று கனவு கண்ட அந்த ஜேம்ஸ் ட்ரெமன்ஹீரனுடைய கனவு வீணாகிவிடக்கூடாது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய கடமையில் மிக முதன்மையான கடமை, நமக்கு சொந்தமான நிலத்தை, நமக்குரிய நிலத்தை நாம் இழந்திருக்கிறோம். அதை மீட்பது நமது கடமையில் மிக முதன்மையான கடமை என்பதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். தேவேந்திரகுல மக்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றுங்கள், தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றுங்கள் என்ற